கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 44ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை. நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. தேவ ஜனமே, இன்றைக்கும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைக்கிற காரியங்கள் நடந்து விட்டதென்றால், நான் பிரயாசப்பட்டேன், நான் இவ்வளவாய் இதற்காய் உழைத்தேன் என்று நாம் நினைக்கிறோம். அது தவறில்லை. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் ஒருவர் ஒரு காரியத்தை நினைக்கவில்லை என்றால் அது நம் வாழ்க்கையில் நடந்திருக்காது. இந்த 12 மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்திருப்பார், எத்தனையோ ஆசீர்வாதங்களை தந்திருப்பார், எத்தனையோ எதிர்பாராத காரியங்களை உங்களுக்காக உங்கள் துணை நின்று செய்து முடித்திருப்பார். அப்படி இருக்கிறதை எல்லாம் நினைத்து நீங்கள் நன்றி செலுத்தினீர்களா? இந்த 12வது மாதத்தில் நன்றி செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். விசேஷமாக இந்த நாளில் ஆண்டவர் நீங்கள் எதிர்பாராத எத்தனையோ காரியங்களை செய்து முடித்திருக்கிறாரே, நீங்கள் எதிர்பார்த்த எத்தனையோ காரியங்களை ஆண்டவர் செய்து முடித்திருக்கிறாரே, அதை எல்லாம் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். அன்றைக்கு கோராகின் புத்திரர் அழகாய் ஒரு பாடலை பாடுகிறார்கள். அது என்ன தெரியுமா? அவர்கள் எகிப்து தேசத்தில் இருந்த போது அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் அவர்களால் அந்த இடத்தை விட்டு, அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை. ஆனால் ஆண்டவர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியினால் அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்குள் பிரவேசிக்க செய்தார். இதை அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் உணர்ந்தார்களோ இல்லையோ, ஆனால் இந்த கோராகின் புத்திரர் உணர்ந்தபடியினால் தான் அழகாய் சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, அவர்கள் பட்டயமோ அல்லது அவர்களுடைய புயமோ ரட்சிக்கவில்லை, அவர்கள் அந்த தேசத்தை கட்டவில்லை, நீர் அவர்கள் மேல் பிரியமாய் இருந்ததினால்தான் அந்த தேசத்தில் அவர்களை கொண்டு போனீர். கட்டாத தேசத்தில் அவர்கள் குடியேறினார்கள். நினைத்ததை விட மேலான நன்மையை கொடுத்தீர். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை மாத்திரம் அல்ல, பாலும் தேனும் ஓடுகிற நல்ல தேசத்தை, நலமும் விசாலமுமான நல்ல தேசத்தை கொடுத்தீர். வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கும்படியான அழகான தேசத்தை கொடுத்தீர். உம்முடைய புயம்தான் அதை செய்தது, உம்முடைய வலது கரம்தான் அதை செய்து முடித்தது.
உம்முடைய முகத்தின் பிரகாசம்தான் அவர்களை பிரகாசிக்க செய்தது என்பதை உணர்ந்து கொண்டார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி சொல்ல வேண்டும். ஆம் ஆண்டவரே, நீர் என்மேல் பிரியமாய் இருந்ததினால் எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறீர். சில பாவத்தை என்னால் விடவே முடியவில்லை என்று இருந்தேன். ஆனால் நீர் என்மேல் வைத்த பிரியத்தினால் அந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்கினீரே. சில காரியங்கள் என் வாழ்க்கையில் முடியவில்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நீர் எனக்காக அதை செய்து முடித்தீரே என்று நன்றி சொல்லுங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் அவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரிக்கு கூட நீண்ட நாட்களாய் திருமணமாகவில்லை. நாங்களும் எவ்வளவோ நாளாய் ஜெபித்தோம், ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யும் என்று எவ்வளவோ நாளாய் ஜெபித்தோம். அவர்கள் நன்றாக படித்திருக்கிறார்கள், மருத்துவராய் இருக்கிறார்கள். ஆனால் எந்த வரனும் அமையவே இல்லை. நாங்கள் நீண்ட நாட்களாய் ஜெபித்திருந்தோம். இன்றைக்கு இந்த வசனத்தை படிக்கும் போது ஆண்டவர் அந்த காரியத்தை ஞாபகப்படுத்தினார். நாளைக்கு அவர்களுக்கு திருமணம். இப்படியாய் அது அவர்களுடைய பணமோ அல்லது அவர்களுடைய படிப்போ வேறு எதுவும் செய்யவில்லை. நான் முழுமையாய் நம்புகிறேன், அநேகருடைய ஜெபங்கள் இதை செய்து முடித்திருக்கிறது. ஆண்டவர் அவர்கள் மேல் பிரியமாய் இருந்தபடியினால் அதை இன்றைக்கு முடித்திருக்கிறார். தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இப்படி எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கலாம். அப்படி நன்மைகள் நடக்கும் போது நான் இதற்காக பட்ட பிரயாசம் அதிகம், நான் இதற்காக இவ்வளவு தியாகம் செய்தேன் என்று உங்களுடைய தியாகத்தையோ உங்களுடைய கிரியையோ பேசுவதை விட்டுவிட்டு ஆண்டவர் என் மேல் பிரியமாயிருந்ததினால் இந்த காரியத்தை நடத்தி முடித்திருக்கிறார் என்று நன்றியுள்ள இருதயத்தோடு இருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.